நடிகை சமந்தா அவங்களுடைய பயோகிராஃபியை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை சமந்தா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். அதாவது சென்னை பல்லாவரம் தான் அவங்க. அவங்களே பல பேட்டியில் சொல்லியிருக்காங்க, நான் இந்த பல்லாவரம் பக்கத்தில் இருக்க மலைக்கிட்ட தான் போய் நான் உட்காந்துருப்பேன், எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி அந்த மலையில தான் பேசுவேன் அப்படின்னு அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. நடிகை சமந்தா சினிமாவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. பல வாய்ப்புகள் தேடி அலைஞ்சு அதுக்கப்புறம் தான் சினிமாவில் வந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பானா காத்தாடி திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு நடிகையாக அறிமுகமாக இருக்காங்க. அதன் பிறகு தான் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் முதல் திரைப்படத்துக்கு இவங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் பெற்றிருந்துருச்சு. தமிழ் முன்னணி நடிகர்களான விஜய், விஜய் சேதுபதி, தனுஷ், சூர்யா, விஷால் என பல முன்னணி நடிகர்கள் இணைந்து இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது டிவியில் வர்ற நடிகை நடிகைலாம் பார்த்து இவங்களே ரொம்ப பிரமிச்சு போயிருக்காங்களாம். நம்ம இந்த மாதிரி வருவோமா அப்படின்னு இவங்களாம் ரொம்பவே இயங்கியிருக்காங்களாம். ஆனால் இன்னைக்கு இவங்கள பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு இவங்க பெரிய நடிகை இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நடிகை சமந்தா தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழி படங்களில் நடிக்கிறாங்க. இவங்க முன்னணியாக வளம் வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் தெலுங்கு பட ஹீரோயினான நாகசைதன்யாவுடன் பழக்கம் ஏற்பட்டு பின் காதலாக மாறி இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் கோவாவில் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இவங்களுடைய திருமணத்தில் திரை பிரபலங்கள் பலரும் உறவினர்கள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. அதாவது நடிகை சமந்தா கிறிஸ்டின், நாகசைதன்யா ஹிந்து. அதனால் இவங்களுடைய திருமணம் இரு முறைப்படி நடந்துச்சு. அதாவது ஹிந்து முறைப்படியும் உங்களுக்கு திருமணம் நடந்துச்சு, கிறிஸ்டின் முறைப்படியும் திருமணம் நடந்துச்சு. இவங்க திருமணத்துக்கு பிறகு ரொம்பவும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யார் கண்பட்டதுன்னு தெரியல, திருமணமாகி நாலே வருடத்தில் அவங்களே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் பிரிஞ்சிட்டாங்க. இவங்க பிரிவுக்கு முக்கிய காரணம் சமந்தா தான் அப்படின்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நடிகை சமந்தா சினிமாவில் ரொம்ப கவர்ச்சியாக நடித்தாங்க அப்படின்னும், இப்போவே சினிமாவிலேருந்து விலகிட்டா தனக்கு மார்க்கெட் போயிருமே, அதனால் குழந்தையே வேணாம் அப்படின்னு அவங்க கருக்கலைப்பு செஞ்சதாக சமந்தா மேலே சில குறைகளை சொல்கிறாங்க. இதனாலே நாகார்ஜுனா குடும்பம் நாகசைதனிடம் சொல்லி சமந்தாவை விவாகரத்து செஞ்சதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது நாகார்ஜுனா அவர்களும் இரண்டு திருமணம் பண்ணவர் தான். அது நாகார்ஜுனா அவர்கள் லட்சுமி என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பிறந்தவங்க தான் நாகசைதன்யா. அப்பா போலவே மகனும் இப்போ அப்பா மாதிரி மகனும் ரெண்டு திருமணம் பண்ணுறாரு அப்படின்னு பலரும் நாகசைதன்யாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நாகார்ஜுனா அவர்கள் சமந்தா உங்களுக்கு அரிய வகை நோய் இருக்குது, இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, டிவோர்ஸ் பண்ணிருன்னு நாகார்ஜுனா சொன்னதை வச்சு தான் அப்பா பேச்சுக்கிட்டு தான் மகன் நாகசைதன்யா சமந்தாவை டிவோர்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதாவது நடிகை சமந்தா கவர்ச்சியாக நடித்ததுனால தான் டிவோர்ஸ் பண்ணாங்கடா. இப்போ நாகசைதன்யா திருமணம் பண்ண போகிற பொண்ணு நார்மலாகவே கவர்ச்சியாக தானே ட்ரெஸ் பண்ணுவாங்க, இப்போ மட்டும் ஓகேவா என சில விமர்சனங்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. நடிகை சமந்தா மையோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்காக வெளிநாட்டுகள்லாம் போயிட்டு சிகிச்சை பெற்று வந்தாங்க. நடிகை சமந்தா விவாகரத்துக்கு பின்னாடி இப்போ திரைப்படங்களில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நடிகை சமந்தாவுக்கு நூற்றி பத்து கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. மும்பை, ஹைதராபாத், சென்னை போன்ற இடங்களில் சொந்தமாக ஆடம்பர வீடுகள் இருப்பதாகவும், ஹைதராபாத்தில் உள்ள வீடு மட்டும் பல கோடி மதிப்பு கொண்டது எனவும் சொல்லப்படுகிறது. இது தவிர அஞ்சு சொகுசு கார்கள் வைத்திருக்காங்களாம். ரெண்டு கோடிக்கு மதிப்புள்ள ரோவர், ஆடி, ஜாக்வார் போன்ற கார்களும் இவங்க வச்சுருக்காங்களாம். சினிமாவை தாண்டி பிஸ்னஸ்லையும் கவனம் செலுத்தி வர்றாங்க நடிகை சமந்தா. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாஹி என்ற ஆடி நிறுவனம் ஒன்றை நடத்தி வர்றாங்க. அதே போல் மழலை பள்ளி ஒன்று தொடங்கியிருக்காங்க. இதன் மூலமாக இவங்களுக்கு வருடத்துக்கு ஒரு கோடி ரூபாய் வருமானம் வருவதாக சொல்லப்படுகிறது. யார் என்ன பேசினாலும் அதையெல்லாம் கண்டுக்காம நடிகை சமந்தா உங்களுடைய வளர்ச்சி நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை ஒன்றுக்கு தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.